வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்து கொள்கின்றார் மனித உரிமைகள் மைய தமிழர் மனித உரிமைகள் மையத்தின் தமிழர் மனித உரிமை செயற்பாட்டாளர் ச வி கிருபாகரன் அவர்கள். உங்களை எங்களுடைய யுகம் வானொலி, யுகம் தொலைக்காட்சி, தமிழ் அணி ஊடகங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களை கண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட நாட்களின் பின் உங்களோடு பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனாலும் எவ்வளவு காலம் கடந்தாலும் எங்களுடைய எண்ணங்களும் நோக்கும் போக்கும் ஒன்று என்பதில் எதுவித மாற்றமும் இல்லை, ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இன்று முதலில் உங்களை மகிழ்ச்சியுடன் இந்த கனடா குளிர் ஆரம்ப நாளில் அழைக்கின்றோம். முதலில் கேட்கப் போவது உங்களுக்கு தெரியும், இன்றைய காலச்சூழல் மிக இக்கட்டான நிலை என்றும் சொல்லலாம் தமிழர்களுக்கு. எங்களுடைய தமிழர்களுடைய மனநிலை என்ன என்பது கூட சற்று குழப்பமானதாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனாலும் தேர்தல் முடிவுகளின் பின்பு நம்மளுடைய தமிழ் மக்களுடைய மனநிலை சற்று குழப்பமாக இருக்கிறது. முதலிருந்ததை விட குழப்பமாக இருப்பது போல் தெரிகிறது. ஏனென்றால் வடக்கு கிழக்கு இது எண்பது ஆண்டுகள் வரலாற்றிலே தமிழர்களுடைய தாயகம், தமிழர்கள் தமிழ் மக்களையே தமிழ் அரசியல் தேசிய கட்சிகளையே தெரிவு செய்து கொண்டிருந்தவர்கள். குறிப்பாக யாழ்ப்பாண பகுதியில், யாழ் மாவட்ட பகுதியில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவம் மிக குறைவாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது ஒன்று. அதே நேரம் மட்டக்களப்பு பகுதியில் வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த மாற்றத்துக்குரிய அடிப்படை காரணம் என்ன, இது எப்படி இதிலிருந்து மீண்டெழ வேண்டும் என்பதை பற்றி உங்களிடம் நான் முதலில் கேட்கின்ற கேள்வியாக இருக்கின்றது.
நல்லது வேந்தன், வணக்கம் நேந்தன், வணக்கம் தமிழணி யுகம் நேயர்களுக்கு. நல்ல விடயம், நல்ல அருமையான கேள்வி. நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு நியாயமானது. உள்நாட்டில் சிலர் தேப்புடன் இருக்கின்றார்கள். புலம்பெயர்வாழ் தேசத்தில் மக்களுக்கு ஒரே விரக்தி, சிலர் சந்தோஷப்படுகின்றார்கள். அது ரெண்டும் நடக்கின்றது. என்னவென்றால் வேந்தன், என்னை பொறுத்தவரையில் இதை ஒரு தோல்வியாகவோ தமிழ் தேசியம் சேர்ந்ததாகவோ நான் நிச்சயமாக எண்ண மாட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
காரணம் என்னவென்றால், நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி வடமாகாணத்தில் மூன்று ஆசனங்களை பெற்றது ஆச்சரியத்துக்குரிய விடயம்.
ம். ம்ஹும்.
ஆனால் இங்கு நாங்கள் எதை மறந்து விட்டோம் என்றால், கடந்த காலங்களில்
ம்.
தமிழ் தேசிய ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் போட்டுப்பட்ட போட்டியிட்ட விஜயகலா மகேஸ்வரன், அங்கஜன் போன்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ம். வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
அதே இடத்தில் தமிழ் தேசியத்துடன் உடன்படாமல், தமிழர்களுடைய இதுகளுக்கு ஒத்துப்படாமல் சிங்கள கட்சிகளுடன் உடன்பட்டு சென்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவரும் நீண்ட காலம் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கின்றார்.
ம். தோற்கடிக்க ம்ஹ்ம்.
இந்த அடிப்படையில் இந்த மூவரை நாங்கள் உதாரணமாக எடுக்கும் பொழுது வடமாகாண யாழ் மாவட்டத்தில் இந்த மூன்று தேர்தல் மூன்று பேர் தெரிவானது ஒரு சர்ச்சைக்குரிய விடயம் அல்ல.
ம். ம், ம்.
அடுத்ததாக இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் தமிழருடைய தாய் பூமி வடக்கு கிழக்கு என்று பார்க்கும் பொழுது நாங்கள் அம்பாறை, மட்டக்களப்பு, வன்னி, யாழ்ப்பாணம், திருகோணமலை என்று பிரித்து பார்க்க முடியாது.
ம்ஹ்ம்.
ஒத்துமொத்தமாக நாங்கள் இந்த வாக்குகளை பார்க்கும் பொழுது அங்கு தமிழ் தேசியத்துக்கான வாக்கு ஒழுங்காக விழுந்திருக்கின்றது.
விழுந்திருக்கிறது. ஆமாமா.
அப்பொழுது நாங்கள் என்னத்தை பார்க்கணும் என்றால், இந்த தமிழ் தேசியம் இப்படியாக பிரிந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்கின்றதை நாங்கள் உணர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கனடாவிலிருந்து ஒரு ஊடகவியலாளராகவோ நாங்களோ யாரும் உணர வேண்டிய அவசியம் இல்லை. உதை உணர வேண்டியவர்கள் எமது தமிழ் தேசியத்தை பிரித்து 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 கொண்டு போய் பல கட்சிகளாக போய் மக்களுக்கு ஒரு விரக்தியை ஏற்படுத்தியவர்கள் தான் சிந்திக்க வேண்டும்.
ம்ஹ்ம்.
இது மக்களுடைய விரக்தியின் ஒரு பாடு இப்படியாக நடந்திருக்கின்றது. சொல்லுங்கள். நல்ல கேள்வி.
இல்ல, மக்களுடைய விரக்தி ஒன்று, சில நேர வேளைகளில் மக்களுடைய பொருளாதார நிலையும் ஒரு சிக்கலான ஒரு நிலையாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. கூறுங்கள்.
நிச்சயமாக நீங்கள் சொன்ன இந்த பொருளாதார ரீதின்றது என்னுடைய ஒரு அருமையான நண்பர் அவர் எனக்கு காலை இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்துவிட்டு சில விஷயங்கள் போட்டார். ஆனால் நான் எல்லாத்துடனும் அந்த விஷயங்களில் ஒத்துப்போகவில்லை. அவர் சொன்னார், இன்று நான் ஏற்கனவே சொன்னேன், நாங்கள் வடக்கு கிழக்கென்று தான் பார்க்கணும் ஒழிய யாழ் மாவட்டம் அந்த ரீதியில் பார்ப்பது தவறு.
ம்.
அவர் போட்ட விஷயம் சில வேளை சரியாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் நான் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை.
ம்.
என்னவென்றால் அவர் சொல்லுகின்றார், யாழ் மாவட்டத்தில் வாழ்பவர்களை, அவர் பல தடவை ஸ்ரீலங்காவுக்கு போய் வந்தவர், யாழ் மாவட்டத்துக்கு போய் வந்தவர். அவர் சொல்கிறார், யாழ் மாவட்டத்தில் வா வாழ்பவருக்கு தினமும் பணம் போய் கொண்டிருக்கின்றது, வெளிநாட்டு பணம்.
வெளிநாடுகள். ம்ஹ்ம்.
அடுத்தபடியாக அவர்களுடைய வாழ்க்கை நீங்கள் போய் அண்மை கால வாழ்க்கைகளை போய் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் யூடியூப் பார்ப்பதும் தொலைக்காட்சி பார்ப்பதும் தொடர்கதை பார்ப்பதும் அவர்கள் எந்தவித சிந்தனையும் இல்லை.
ம்ஹ்ம்.
ஏனென்றால் மாதம் முடிய காசு வந்துவிடும், இந்த சிந்தனையில் வாழ்வதாகவும்.
ம்ஹ்ம்.
ஆகையால் அவர்களுக்கு அரசியல் என்ற சிந்தனை குறைந்து போக துவங்கிவிட்டது. அது இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சாம் ஆண்டு விடுதலை புலிகள் இடம்பெயர்ந்ததிலிருந்து அவருடைய வாழ்க்கை முறை வேறு வேறாக போக துவங்கிவிட்டது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதே இடத்தில் அந்த காலத்தில் இருந்த ரத்வத்தை மக்க அங்குள்ள இளம் பையர்கள் பையன்களுக்கு அவர்கள் அவர்தான் இந்த ட்ரக்ஸை அங்கு வடக்கு கிழக்கில் அறிமுகப்படுத்தியவர்.
ம். ம். ம்.
ம- இளம் இளைஞர்களுக்கு ர- மது மது- மதுபானம், இந்த தூள் இவற்றை கொடுத்து அவருடைய சிந்தனைகளை மாற்ற வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் இறங்கிவிட்டார்கள்.
போதைப் பொருட்கள் ம்.
ஆகையால் விடுதலை புலியினுடைய கட்டுப்பாட்டாக என்று இல்லாமல் போச்சோ தொண்ணூ தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து இங்கால் பாரம்பரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் அங்கு டக்ளஸ் தேவானந்தா தொடர்ச்சியாக வெற்றி பெற்றதும், அதே போல் இந்த சிங்கள கட்சிகளில் இருந்து வெற்றி அஹ், விஜயகலா, அங்கையன் போன்றவர்கள் வெற்றி கொண்டதும்.
ம், ம். ம். ம்.
ஆகையால் அஹ், நாங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்னவென்றால் புள்ளி விவரங்களை.
ம்.
இந்த புள்ளி விவரங்களின்படி உண்மையில் தேசியம் தோல்வி அடைந்திருக்கின்றதா?
ம்.
நிச்சயமாக இல்லை. ஆகையால் அஹ், எந்த விரக்தியும் தேவையில்லை.
தோல்வி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது.
உங்கள் நீங்கள் எப்படியாக நீண்ட காலமாக ஊடகவியலாளராக இந்த விடயத்தில் தொடர்ச்சியாக நான் நினைக்கின்றேன், நாங்கள் ரெண்டாயிரத்துக்கு மாற்று அந்த ஆண்டிலிருந்து வானொலியில் உரையாடி இருக்கின்றோம்.
பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
இன்றும் நீங்களும் அதே நிலைமையில் இருக்கும் பொழுது இங்கு நான் எங்களை என்னை போன்றவர்கள் இப்படியான நிலைமை இருக்கும்போது நாங்கள் இதை தொடர்வதற்கான கரிசனையை மக்களுக்கு ஊட்டுவது நிச்சயமாக தேவைப்படும் விஷயம்.
சரி, நிச்சயமாக இந்த இடத்தில் தான் கேட்க வேண்டிய கேள்வி, எப்படி எங்களுடைய தமிழ் மக்களுடைய அல்லது அவர்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்ற ஒரு வினா இருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே முழுக்க முழுக்க வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய தமிழ் தேசியம் வெற்றி பெற்றது. அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுகளில் கூட நடைபெற்ற அந்த காலத்திலே கூட தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். சமஷ்டி பற்றி கூடி பண்டாரநாயக்கா அவர்கள் கூடி ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் இன்று மெல்ல மெல்ல குறைவடைந்து தமிழ் தேசியம் பற்றிய எண்ணங்கள் இல்லாமல் போகின்றதா? ஏனென்றால் காலங்காலமாக வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் தமிழ் மக்கள் தங்களுடைய தனியாக இருந்ததும், இந்த மற்ற ப தென்கிழக்கு தென்னிலங்கையிலே தனியாக சிங்கள மக்கள் இருந்ததும் வரலாறு. இந்த வரலாற்றை நாங்கள் மூடி மறைத்து கொண்டு செல்ல போகிறதா இந்த புதிய அலை?
ஆம், இந்த சிந்தனை பலரிடம் உருவாகிவிட்டது இந்த தேர்தல் முடிவை தொடர்ந்து.
ம்
என்னவென்றால் நாங்கள் இங்கே ஒன்று பார்க்க வேண்டும்.
ம்.
முன்பு இருந்த சிங்கள பௌத்த அரசுகள் யாரும் எதையும் செய்ய முன்வரவில்லை.
ம்.
இதுதான் உண்மை. மூன்றில் ரெண்டு இருந்தால்தான் செய்யலாம் என்று சொன்ன ராஜபக்சாவுடைய அரசாங்கம், பின்னர் கோத்தபாயா, அதற்கு முன்பு ஜெயவர்தனா, அதுக்கு முதல் ஸ்ரீமாவோ, இவர்களுக்கு இப்படி மூன்றில் ரெண்டு இருந்த கட்டங்களில் கூட அவர்கள் எதையும் செய்ய முன்வரவில்லை.
ம் ம். ம் ம்.
இந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது பாருங்கள், இவர்கள் இப்பொழுது சொல்லுகின்றார்கள் தாங்கள் ஒரு புதிய ஜாப்பின் மூலம் தமிழர்களுக்கு தீர்வு, தமிழர் என்று சொல்லவில்லை, தீர்வு என்றுதான் சொல்லுகின்றார்.
இல்லை, தீர்வு
தமிழர் என்ற பெயர்களே அவர்கள் நீங்கள் சரித்திரங்களை புரட்டி பார்க்கும் பொழுது ராஜபக்ஷ யுத்தத்தை வென்ற போது சொன்ன அதே வசனங்கள் தான் இப்பொழுது இவர்கள் சொல்லுகின்றார்கள்.
பயன்படுத்தவில்லை. ஆமாம் ஆமாம்.
இங்கு சிறுபான்மை என்றொன்று இல்லை, தமிழர், சிங்களவர், முஸ்லிம் எல்லாம் உண்டு.
ம்.
அடுத்தபடியாக அண்மை காலங்களுடைய அவருடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது இதை அவர்களை பற்றி நம்பிக்கை இன்னும் இருக்கப்படாது என்ற சில ஒரு பகுதியினரும் இருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றார்கள், நீங்கள் நம்பிக்கை இனமாக கருத.
ஆமாமா.
ஆனால் வளரும் புள்ளியை நிச்சயமாக வளரும் புள்ளியை முளையில் தெரியும் என்பார்கள்.
அவர் இப்பொழுது என்று சொல்லிவிட முடியாது. ம்.
ஆரம்பத்திலேயே அங்கே தில் தில் திதின் சில்வாவோ என்னவோ அவர் சொல்லிவிட்டார், அந்த பயமுண்டு அதெல்லாம் கதையில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ப அவர்களுக்கு திருப்தியான தீர்வல்ல பயமுண்டு, அதை கூட இல்லை என்றே ஆரம்பித்து விட்டார்.
ம். ம்.
அதே இடத்தில் சுமந்திரனுடைய ஐக்கிய ராஜ்யம் என்னவோ பேச போகின்றாராம். ஐக்கிய ராஜ்யம் என்றது அந்த நேரத்திலேயே சர்ச்சைக்குரிய ஒரு விடயம்.
ம்ஹ்ஹ்ம்.
இப்படியான கட்டத்தில் இங்குதான் நான் ஒரு புது விடயத்தை, புதுசில்ல நீண்ட காலம் சொல்லி வந்த ஒரு விடயத்தை தொடருவேன் தொடுவேன். என்னவென்றால், தமிழ் மக்கள் இப்பொழுது ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்தில் எமக்கொன்று கிடைக்கும் என்று சிந்தனையை மாற்றி சர்வதேசம் மூலமாகத்தான் விடுதலை புலிகள் எப்படியாக வெளிநாட்டு மத்தியஸ்தத்துடன் பேச்சுவார்த்தைக்கு போனார்களோ அதுபோல ஒரு சர்வதேசம் இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும், சர்வதேசம் தலையிட வேண்டும்.
ம். ம்ஹ்ம். ம்.
இல்லையேல் நீங்கள் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு நிச்சயமாக பதில் இல்லை.
ம்.
ஏனென்றால் எப்படியாக
நிச்சயமாக நீங்கள் கூறுகின்ற விடயம் சரி. நீங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் இந்தியாவின் உதவி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் இந்த போரா தீர்வுக்கான என்று சொன்னீர்கள். இப்பொழுது சர்வதேசம் என்று நீங்கள் கூ- அழைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆஹ் இந்தியாவின் உதவி நிச்சயமாக அவசியம். ஏனென்றால் அது அந்த இந்து சமுத்திர பிராந்தியத்தின் ஒரு வல்லரசாக பார்க்கப்படுகின்ற நாடு இந்தியா. ஆனால் இப்பொழுது வல்ல சர்வதேச நாடுகள் என்று பார்க்கின்ற பொழுது இந்தியா இதை இந்தியாவை கடந்து வல்லரசு நாடு ஏனைய சர்வதேச நாடுகள் என்னுடைய உதவி அவசியமா?
மன்னிக்கணும், நீங்கள் சுட்டிக்காட்டியதற்கு நல்ல நன்றி. நான் எப்பொழுதும் சொல்வது இந்தியா உட்பட சர்வதேசம், அதில் நான் அதை தவறவிட்டிருக்கலாம்.
ம், ம்,
என்னவென்றால் நான் இதை திடீரென்று வந்து சொல்லவில்லை. இது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தலைவர் பிரபாகரன் சொன்னதுக்கு பின்னர் தான் நான் இந்த விடயங்களில் அக்கறைப்பட்டதும், அதற்கு முதல் இந்திய நாமியால் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் இந்தியாவை பற்றி கடுமையாக கட்டுரைகள் எழுதுவதும் வழக்கம் என்னுடைய.
ம், ம், ம்,
இங்கே என்னவென்றால் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு இன்று பிரதமர் மோடி பதவிக்கு வந்து மூன்றாவது தவணையாகிவிட்டது. அவர் முதல் முதல் ப பதவிக்கு வந்ததும் ராஜபக்ஷ அவருடைய அவருடைய பிரதமர் பதவி பிரமாணத்துக்கு போன இடத்தில் அங்கே முறையாக பிர மோடியிடம் வாங்கி காட்டி கொண்டு வந்து டெய்லி மிரரில் பல விதமாக எழுதியிருந்தார்கள்.
ம், ம்,
இவருக்கு நல்ல பேச்சு விழுந்தது, இவ்வளவு காலம் ஏன் பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்கு மேலே கொடுக்குறன்ற நீங்கள் அதையும் கொடுக்கவில்லை.
ம்,
இப்படியான சிந்தனையில் மோடி அவர்கள் பிரதமர் மோடி வந்து, ஆனால் இன்று வரையும் ஒன்று நடைபெறவில்லை.
ம். ஆமா, அதான் என்ன காரணம்?
இங்குதான் சில விஷயங்கள் மாறுது. என்னென்றால் முதலாவது தடவை அவர் இருக்கும் பொழுது அப்படியாக சாட்டுப்போக்கு சொல்லி கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
ம்,
இப்பொழுது வெளிநாட்டு அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் அவர் அவருடன் பயணிக்கின்றார். அவர் ஒரு தமிழாள். அவர் அந்த காலத்தில் கோ பேச்சுவார்த்தைகள் சென்ற பொழுது அவர் ஒரு முதலாவது செயலாளர், அப்படி இந்தியாவுடைய இதாக இருந்தவர். அப்பொழுது மு பேச்சுவார்த்தையில் முக்கியமாக ஈடுபட்டவர் என்ன பெயர், அவருடன் இவர் பயணித்தவர். ஆனபடியால் இவருக்கு நல்ல விஷயங்கள் தெரியும்.
ம்ஹ்ம்.
இங்கே என்னென்றால் நீங்கள் அண்மையில் இந்தியா விட்ட அறிக்கையை நீங்கள் பார்க்க வேண்டும்.
ம்.
என்னவென்றால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அவர்கள் த விடுதலை புலிகளுடைய தடையை நீடி நீடிக்கும் பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், தமிழ் மக்கள் விசேடமாக புலம்பெயர்வாழ் மக்கள் எங்களை நம்பவில்லை, அவர்கள் இன்றும் எமக்கு எமக்கு எதிராகத்தான் சுலோகங்களை வைக்கின்றார்கள்.
ம். ம்ஹ்ம். ம்.
அவர்கள் எம்மை நம்பி பயணித்தால் நாங்கள் சில விஷயங்களை செய்யலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் சில கட்சிகள் முற்று முழுதாக இந்தியாவுக்கு எதிரான சுலோகங்களும் இந்தியாவுக்கு எதிரான பேச்சுக்களும் இருக்கு. உண்மையில் நான் இதை பேச வேண்டும் என்றால் நான் திறமாக பேசலாம், ஏனென்றால் நான் இந்திய நாமியால் நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒருவன்.
ம்ஹ்ம்.
ஆகையால் அது அல்ல முக்கியம் என்று நான் சொல்லி வருவது என்னென்றால் வேந்தன், இன்று ஜப்பானையும் அமெரிக்காவையும் பாருங்கள் என்ன நிலைமையில் இருக்கின்றது.
ம். ம்.
ஹிரோஷிமா முதலாவதாக பேர்ல் ஹார்பரை அழித்தார்கள் ஜப்பான்.
ஆமா. ஜப்பான்.
அங்கு போய் ஹீரோஷிமா நாகசியில் அமெரிக்கா குண்டை போட்டு இன்றும் அங்கு பல இதுகள் நடக்குது.
அ அந்த தடங்கள் இருக்கு.
ஆனால் இன்று உலகத்தில் நண்பர்கள் அமெரிக்காவும் ஜப்பானும்.
ஜப்பான்.
ஆகையால் நாங்கள் சில விஷயங்களை யோசிக்க வேண்டும்.
ம். ம்.
எங்களுடைய அந்தஸ்து என்ன? இன்று நாங்கள் ஒற்றையாட்சிக்கு வழியில் தீர்வு என்று சொல்லும் பொழுது இது பேச்சு பொருளாக இருப்பதா அல்லது நடைமுறைக்கு இருக்க வேணுமா?
ம். ம்.
நடைமுறைக்கு இருக்க வேண்டும் என்றால் இந்தியா உட்பட சர்வதேசத்தின் உதவி இல்லை என்றால் அது செய்ய முடியாது. என்னென்று செய்ய முடியும்?
ம்ஹ்ம்.
இன்றைக்கு பாருங்கள், பாராளுமன்றம் கூடியிருக்கின்றது.
ம்.
பாராளுமன்றத்தில் என்ன நடக்கின்றது? இவையிலே ஒரு சின்ன ஒரு குழு இருக்கின்றது, அங்கே நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் இருக்கிறோம்.
ம்.
என்ன செய்ய முடியும் இவர்களால்?
ம்.
அவர்கள் என்னத்தை தான் செய்வார்கள். ஆகையால் இந்த அடிப்படையில் சிந்திக்க பழக வேண்டும்.
ஆமாம்.
இந்தியா சர்வதேசம் பெற வேண்டும் நமக்கு.
ம்.
கனடா அருமையாக, உண்மையை சொல்கின்றேன், கனடிய மக்களை நாங்கள் பாராட்ட வேண்டும், கனடிய தமிழ் மக்களை.
ம்.
ஏனென்றால் அவர்கள் உலகத்தில் தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் கனடாவுடைய நிலைமையை மேலும் மேலும் வலுப்படுத்தி இருக்கின்றார்கள்.
ஆமாமாம். நிச்சயமாக. இன்னுமொரு வினா ஒன்று கேட்கின்றேன். இப்பொழுது புதிய அரசாங்கத்தினுடைய இருபத்தி எட்டு தமிழ் அ தமிழ் அ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் இருவர் அ அமைச்சு பதவியும் பெற்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு அணுகுமுறையை, இந்த புதிய அணுகுமுறையை இந்த அரசியல் அ பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற பொழுது, இந்த தமிழ் இந்த தேசிய கட்சி, அனுரா கட்சி எவ்வாறான தீர்ப்பை வழங்கக்கூடியதாக இருக்கும், எவ்வாறான ஒரு நடைமுறையை அவர்கள் பெற்றுக்கொ தர இருக்கிறார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அவர்கள் தரக்கூடியதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
உண்மையில் தற்சமயத்தில் அவர்கள் எதை தருவார்கள் என்று நாங்கள் கருத்து கூறுவது மிகவும் கஷ்டம்.
ம். கடினம்.
காரணம் என்னவென்றால், அடுத்த மாதம் அவர் இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார்.
ம். ம், ம்.
அங்கு இந்தியா தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருவது பதிமூன்றாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று மாத்திரமில்லை, அதை முற்று முழுதாக நடைமுறைப்படுத்துங்கள். அதாவது போலீஸ், காணி, இந்த விதமான இதுகளுடன் வடக்கு கிழக்கு இணைந்ததுதான் இந்தியாவுடைய க கதை.
ம்.
இது எல்லாம் அவர்கள் ஏற்பார்களா, அதுக்கு சரிசமனாக ஏதாலும் செய்வார்களா என்பது எனக்கு தெரியவில்லை.
ம். ம்.
ஆனால் இங்கு ஒரு முக்கிய விடயம் சொல்லணும் என்னென்றால், முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரையும் ஜேவிபியில் இருந்த பல நண்பர்களே எனக்கு தெரியும்.
ம்.
அவர்களை நான் சில வேளைகளில் சந்திப்பது, அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் வேறு.
ம். ம்.
அவர்கள் சொல்வது என்னவென்றால், நீங்கள் தமிழர்கள் வடிவாக சிந்திக்க வேண்டும்.
ம். ம். ம்.
முன்னைய அரசுகள் பெரும்பான்மை இருந்தாலும் கதையில் தான் உங்களுக்கு தீர்வை தந்தார்கள் ஒழிய நடைமுறையில் அல்ல.
ம்.
இதுதான் இப்பொழுது நடக்கப் போகுது என்று சொன்னார்கள். ஆகையால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ம்.
ஆனால் பொறுத்து பொறுத்து இன்றைக்கு எழுபத்தாறு வருடங்கள் முடிந்து விட்டது. இன்னும் பொறுப்பது என்ன நிலைமையில் போகும் என்பது எனக்கு தெரியும்.
<laughs> ம். ஆமாம். ஆமாம். இவரே கூட யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய தமிழ் கட்சிகளை சந்தித்த பொழுது நான் பதிமூன்றை தருகிறேன், நான் அதுக்கு மேல் தருகிறேன் என்று வியாபாரம் பேச வரவில்லை, ஒரு இணக்கமான அரசியல் பேசுவோம் என்றுதான் முதலில் அவர் பேசியிருந்தார். அப்படி பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்களும் கூடுதலான எதிர்பார்க்கைகளை நம்பித்தான் அவர்களுக்கு வாக்கும் அளித்திருக்கிறார்கள். அந்த மக்களுடைய எதிர்பார்க்கைக்கு ஏற்ற வாக்குக்குரிய அந்த வாக்குகளை அளித்தமைக்குரிய நன்றி கடனாகவோ அல்லது ஒரு சமாதானமான அமைதியான பொருளாதார சுபீட்சமுடைய ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தமிழர்களும் சிங்களவர்களும் இணைந்து செயற்படக்கூடிய வாய்ப்பு இன்று இருக்கிறதா?
என்னென்றால், உண்மையில் எனக்கு தெரியும் உங்களுக்கும் சில சிங்கள நண்பர்கள் இருக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
என்னை பொறுத்தவரை எனக்கு தாராளமாக இருக்கின்றார்கள்.
ம்.
அது நிச்சயமாக என்னுடைய நட்பு அவர்களுடன் என்பது அரசியலில் அல்ல.
ம்.
நான் அவர்களுடன் அரசியலும் பேசப்போவதில்லை.
ம்.
ஆனால் அரசியல் ரீதியாக நீங்கள் ஒரு சிங்கள மகனுடன் கதைக்க துவங்கினால் அவர்கள் சொல்வது, உங்களுடைய ஆணிவேர் இந்தியாவில் தான் இருக்கின்றது. அவர்கள் மறந்து விட்டார்கள் தங்களுடைய ஆணிவேர் எங்கே இருக்கின்றது.
ம், ம்.
ஆகையால் இந்த சிந்தனை ஒரு தனி மனி ஒரு தனி சிங்களவருக்கு ஏற்பட்டது அல்ல. முற்றுமுழுதாக இதுதான் பாடசாலைகளில் படிப்பிக்கப்படுகின்றது, இதுதான் அங்கு அவர்களுக்கு ஊட்டப்படுகின்றது.
ம்.
வடக்கு கிழக்கில் வாழும் சிங்க தமிழ் மக்கள் வந்தேறு குடிகள், இது அந்த அவருடைய மனதில் இருக்கின்றது.
ம், ம்.
இது கோத்தபாயா பல தடவை நேர சொல்லியிருக்கின்றார், கோத்தபாயுடைய கட்சியைச் சேர்ந்தவர் சொல்லியிருக்கின்றார், விசேஷமாக சரத் வீரசேகரா சொல்லியிருக்கிறார், இப்படியாக பலர் சொல்லுகின்றார்.
ம்.
இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும் பொழுது தமிழரும் சிங்களவரும் ஒன்றாக வேலை செய்வது என்பது எங்களிடம் அதுக்கேற்ற எதிர்பார்ப்பு அவர்களிடம் இல்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது அளவுக்கு எங்களிடம் ஒன்றும் இல்லை. அது ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
எங்களுடைய உதவியுடன் தான் அரசை அமைக்கலாம் என்று அந்த காலமெல்லாம் கைவிட்டு விட்டோம்.
ஆமா. கடந்து விட்டு.
நல்லாட்சி என்ற ரணில் சிறிசேனா காலத்தை அருமையாக நாங்கள் பாவித்து பல விடயங்கள் செய்திருக்கலாம். அதெல்லாம் போய்விட்டது.
ம்.
ஆனபடியால் நாங்கள் இனி சிங்களவரும் தமிழரும் ஒன்றாக வேலை செய்ய இப்போ ஒரு ஜாப்பு தயாரிக்க போகின்றார்கள், அதுக்கு கூட தமிழருடைய உதவியை நாடுவார்களோ என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது.
ம். நாட வேண்டிய தேவையும் இல்லை என்றால் அந்த பலம் இல்லை.
நிச்சயமாக பலம் இல்லை.
<laughs> ம்.
ஆகையால் நாங்கள் நடைமுறைக்கு சாத்தியமான விஷயம் என்று சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் சர்வதேசத்தை கொண்டு இவர்களுக்கு அழுத்தங்களை கொடுக்கலாம். சிலர் முன்னிய அரசியல்வாதிகள், முன்னிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லுகின்றார்கள், காணியை விடுவித்தோம், நிலத்தை விடுவித்தோம். எமக்கு தெரியும் சர்வதேசத்திடமிருந்து இந்தியாவிடமிருந்து எவ்வளவு அழுத்தம் அந்த அரசுகளுக்கு போனது என்பது எமக்கு தெரியும்.
ம். ம்.
அவர்கள் வேணுமென்றால் மேடையில் சொல்லட்டும். ஏனென்றால் அமெரிக்கா உட்பட, இந்தியா உட்பட, ஐரோப்பிய யூனியன் உட்பட, கனடா கூட எத்தனையோ இடங்களில் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், சிவிலியனுடைய காணிகளை வடக்கு கிழக்கில் நீங்கள் விட வேண்டும், இராணுவத்தை எடுக்க வேண்டும், இப்படியான விடயங்களை அவர்களுடைய அழுத்தம். அதே போலதான் அரசியல் கைதுகளும்.
ம்.
ஆகையால் நாங்கள் இந்த சர்வதேசத்தினுடைய இந்தியாவினுடைய உதவியை நாடி ஏதாலும் செய்யக்கூடிய வேலைகளை இப்பொழுதே துவங்க வேண்டும். இறுதியாக ஒன்றை விடயத்தில் சொல்லுகின்றேன்.
ம்.
இன்று பாருங்கள், எம்மை கலோனித்துவ நாட்டுக்கு கலோனித்துவ கட்டத்துக்கு கொண்டு வந்த நாடுகள் மூன்று: போர்த்துக்கல், ஹாலந்து, பிரித்தானியா.
அப்படித்தான்.
போர்த்துக்கலும் ஹாலண்டும் இருக்கும் பொழுது எம்முடைய தமிழாட்சி அங்கே இருந்தது, தமிழரசு இருந்தது.
தனித்தனியாகவே இருந்தது. ம்.
பிறகு பிரித்தானியா தான் ஒன்றார். இந்த மூன்று நாடுகளிடம் நாங்கள் சென்று நீங்கள் ஏன் இதை வாய் திறந்து சொல்லப்படாது? இன்றைக்கு பாருங்கள், பிரித்தானியாவில் இவ்வளவு வேலைகள் நடக்கின்றது, ஆனால் பிரித்தானிய அரசாங்கத்திடம் அவர்கள் கேட்பதில்லை.
ம். ம். ம்.
நீங்கள் தான் இந்த ரெண்டு அரசையும் ஒன்றா சேர்த்த நீங்கள் நீங்கள் சேர்த்து விட்டு வந்ததுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை இவர்கள் கேட்கவும் இல்லை, அவர்கள் சொல்லவும் வரவும் இல்லை.
ம். ம். ம்.
அதே போல மற்றவருடன் நாங்கள் கேட்டால் எம்முடைய சரித்திரம் அரசியல் உரிமை என்பது மிகவும் இலகுவாக பயணிக்கும்.
ஆமா. இன்னும் இன்னொரு கேள்விதான் நாங்கள் நிறைவு செய்கின்றதாக இருக்க போகிறது. இந்த எண்பது வருட போராட்டத்தில் சிங்கள மக்களுக்கு தமிழர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடி என்பதை உணர்த்தக்கூடிய பிரச்சாரங்களோ அல்லது கல்வியையோ அல்லது அவர்களுக்கு அறிவூட்டும் வகையிலான நடவடிக்கைகள் ஏன் இந்த அரசியல்வாதிகளால் மேற்கொள்ளப்படவில்லை? அதே நேரம் புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களால் கூட இந்த கல்வியையோ அல்லது அறிஞர்களோ அறிஞர்கள் கூட இந்த விடயத்தை தெரிவித்திருந்தால் அவர்கள் அதை உணர்ந்து கொண்டு அல்லது தெரிந்து கொண்டு வருகின்ற பொழுது ஒரு சமாதான நிலைக்கு வரக்கூடியதாக இருந்தது. ஏன் இந்த தவறை இவர் செய்திருக்கிறார்கள் என்று கேட்க, தவறாகவும் இல்லை, தவறா தவறு இல்லை என்றும் சொல்லிக் கொள்ளலாம். ஏன் இப்படியான ஒரு கல்வி முறையை அல்லது அவர்களுக்கு அறிவூட்டும் வேலை திட்டத்தை செய்யவில்லை? இதுவரை காலம் போர்க்காலத்திலும் கூட இந்த அறிவுரையை சிங்கள மக்களுக்கு புரிய வைப்பதில் ஏற்பட்ட தாமதம் என்ன? ஏனென்றால் கிராமிய பகுதிகளில் இருக்கின்ற மக் சிங்கள மக்களுக்கு அந்த நகர்ப்புறத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அரசியல் சிங்களங்கள் பற்றியே தெரியாதவர்கள் இருக்கிறார்கள் சிங்கள மக்களிடையே. இவ்வாறு இருக்கிற போது அந்த அடிப்படையில் அடியை மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு புரிய வைக்கின்ற வேலை திட்டங்களை ஏன் மேற்கொள்ளவில்லை? இது மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
உண்மையில் இந்த விடயத்தில் போராட்ட காலத்தில் ஒரு சில சம்பவங்கள், ஒரு சில விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது.
ம்.
விசேடமாக நீங்கள் வாழும் கனடாவில் பேராசிரியர் இலகுப்பிள்ளை அவர்கள் ஒரு பெரிய மாநாட்டையே ஓட்டாவா பல்கலைக்கழகத்தில் நடத்தி அந்த அந்த இதில் மறைந்த மாமனிதர் குமார் பொன்னம்பலம், மறைந்த கருணரத்னா விக்ரம, அடுத்ததாக டாக்டர் ஜெயலலிதா ஜெயவர்தனா போன்ற சிங்கள அறிவாளிகளும் அவர்களும் அதில் கலந்து கொண்டு இப்படியான பெரிய அளவில் நடந்த வசந்தராஜ் போன்றவர்கள் நடந்து சில விடயங்கள் அவர்களுக்கு புரிய வைத்தது.
ம். ம். வந்திருக்கு. யா. ம். ம்.
ஆனால் உங்களுக்கு தெரிந்தான், எங்களுடைய விவாதத்தில் எங்களுடைய பூர்வீக பூமி என்று தற்சமயத்தை சொல்வதற்கு பொதுவாக யாரும் பாவிக்கும் முக்கிய விடயம், நீங்கள் ஒவ்வொரு இன கலவரத்திலும் தமிழர்களை துரத்தி அடிக்கும் பொழுது அவர்கள் எங்கு சென்றார்கள்?
ம். ம்.
எங்கு சென்றார்கள்? அவருடைய பூர்வீக பூமிக்குத்தான் சென்றார்கள்.
வடக்கு கிழக்கு. நில
நீங்கள் தான் அனுப்பி வைத்தீர்கள். ஏன்?
ம்.
அங்குதான் அவர்கள் பாதுகாப்பு என்று. ஆகையால் அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் உண்மையை சொல்கின்றேன், ஜேவிபி இப்பொழுது பழையது மறையுங்கள் முன்பதென்று மறவுங்கள் என்று சொன்ன இவர்கள்தான் போருக்கு தூண்டியாக்களும் இவர்கள்தான் எல்லாம் செய்தது.
மறந்து விடுங்கள்னு சொன்ன. பழையன கழிதலும் புதியன புகுதலும். ம்.
ஆகையால் நாங்கள் இருந்து பார்க்கலாம். ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகளிடம் கேட்க வேண்டும். இன்று இளைஞர்கள் சென்று தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கவும் அவருடைய குடும்பம் வாக்களிக்கவும் வழிவகுத்தார்கள் என்று தமிழ் அரசியல்வாதிகள் சொல்லும் பொழுது, நீங்கள் இந்த பதினைந்து வருடங்களாக இந்த இளைஞர்களுக்கு என்ன செய்தீர்கள்?
ஆ.
படிப்பித்தீர்களா? நீங்கள் படிப்பித்தது எப்படி கட்சியை பிடிக்கலாம், எப்படி கட்சியை பறிக்கலாம், மற்றவருக்கு எப்படி சேறு பூசலாம், இப்படியான அடிப்படையில் நீங்கள் போகும் பொழுது எப்படியாக அவர்களுக்கு நீங்கள் கல்வி ஒரு அறிவை கொடுக்க முடியும்?
ம்.
இல்லை. ஆகையால் சொல்வார்கள், பெட்டர் லேட் தேன் நெவர். காலம் பிந்தினாலும் பரவாயில்லை, இப்பொழுது தன்னும் அதை செய்து நீங்கள் அந்த மக்களை சரியான இடத்துக்கு கொண்டு வேண்டும்.
Never late to do Never late to do the good things. Okay. ஆகவே இந்த இடத்திலே இருந்து நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொண்டு நாங்கள் இன்னொரு பகுதிக்கு செல்லப் போகின்றோம். அஹ், இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து அஹ், இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. பொதுவாக பல விடயங்களை பேசுகின்ற பொழுதுதான் எங்களுடைய மக்களிடையும் தெளிவும் விழிப்பும் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு உங்களை இந்த பொழுதில் எங்க- உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய சி- கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி வேந்தன், நன்றி நேயர்களுக்கு.
நன்றி.